கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் தனியார் ஹோட்டலில் ஷவர்மா வாங்கி சாப்பிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு பேர் வாந்தி, மயக்கம் ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த குடும்பத்தினர் ஹோட்டல் ஒன்றில் ஷவர்மா சாப்பிட்டுள்ளனர். சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே அவர்களுக்கு உடல் உபாதை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
ஷவர்மா வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள். ஆறு பார்சல் வாங்கிட்டு போனோம். மூணு பேர் அங்கே உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக எல்லாருக்குமே வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் எல்லாமே இருந்தது. நேற்று சாயங்காலம் பள்ளியாடியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாருக்குமே ட்ரிப்பு போட்டு மருந்து வாங்கினேன். அப்புறம் பையனுக்கு வந்து சரியாகாமல் நைட்டு ஃபுல்லாக பயங்கர வாந்தி. இன்றைக்கி இந்த இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கு. ஹெவியாக ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஹோட்டல் பற்றி ஃபஸ்ட்டு கூப்பிட்டு கேட்டப்போ அவங்க ஒத்துக்கிடலை, இது வரைக்கும் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்னு. அப்புறம் நைட்டு திரும்ப அவங்க தான் கூப்பிட்டு சொன்னாங்க, தெரியாமல் நடந்துருச்சு, மன்னிச்சிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு சொன்னாங்க.
பீஸா கடையில் புகுந்து ஊழியர்களை சரமாரியாக வெட்டிய கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னை கே கே நகர் ராமசாமி சாலையில் டாமினோஸ் பீஸா கடை அமைந்துள்ளது. இன்று அதிகாலை கடைக்கு வந்த மர்ம நபர்கள் கடையின் டெலிவரி ஊழியர் அனீஷை எங்கே என்று கேட்டு தகராறு செய்துள்ளனர். அவர் இல்லை என ஊழியர்கள் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் பியர் பாட்டிலால் தாக்கியதுடன் அரிவாளாலும் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். இது குறித்த புகாரின் பேரில் மர்ம கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.